வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கரும்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கரும்பு முழுமையான நீர்ச்சத்தை நமக்கு அளிக்கக்கூடியதாக இருக்குது. இதனுடைய இனிப்பை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகரிக்கக்கூடிய வகையில் இயற்கையான சுக்ரோஸ் வந்து கரும்புகள் நிரப்பப்பட்டிருக்கு. கார்போஹைட்ரேட்டுகள், அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin B one, B two, B six போன்றவற்றை எல்லாமே கரும்பு கொண்டிருக்கு. இதனுடன் வந்து பார்த்தோம்னா தாவர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, சிட்ரிக் அமிலம் இதெல்லாமே எல்லாமே ஊட்டச்சத்துக்களுமே கரும்புல நிறைந்திருக்கு. இது அனைத்துமே நமக்கு ஒன்று சேர்ந்து என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிறுநீர் பாதை தொற்றுக்கு கரும்பு வந்து உதவிகரமாக இருக்கும். ஆயுர்வேதத்தில் சிறுநீர் பாதை தொற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுத்தும். ஸோ இதை வந்து நம்ம கரும்பு சாப்பிடுவதன் மூலமாக இந்த சிறுநீர் பாதை தொற்று மற்றும் வீக்கத்தை தணிக்க முடியும். மேலும் சிறுநீர் ஓட்டத்தையும் நம்ம எளிதாக்கிக் கொள்ளலாம். கரும்பு இயற்கை டயூரிக்காக செயல்படுவதால் உடல் நச்சுத்தன்மையை அகற்றி சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். கரும்பு சாறில் எலுமிச்சம் மற்றும் இஞ்சி சாறு கலந்து குடிக்கிறது சிறுநீர் பாதை தொற்று அறிகுறியை குறைக்கிறதுக்கு செய்யும். அப்போது சிறுநீர் பாதை தொற்றால் அடிக்கடி அவதிப்படுபவர்கள்லாம் கரும்பு சாப்பிடும்போது இந்த அபாயத்தை தவிர்த்து கொள்ளலாம். அந்த சிறுநீர் பாதைகளில் எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் ஏற்படாது. இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுறதால ஒருவேளை உங்களுக்கு அந்த சிறுநீரக கற்கள் உருவாகிறது, ஒட்டுமொத்த கழிவு நீக்க மண்டல வேலையுமே தடைபட்டு போகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறுநீரகம் ஆரோக்கியப்படுத்தப்பட்டு க கழிவு நீக்க மண்டல வேலையை சிறப்பாக செய்கிறதுக்கான துணை புரியக்கூடியது தான் கரும்பு. கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு கரும்பு உதவிகரமாக இருக்கும். கரும்பு உடலில் பித்த தோஷம் அதிகரிக்கிறத தடுக்கிறது. சமநிலையற்ற ரத்தம் அல்லது பித்த தோஷம் அப்படின்றது கல்லீரலை பாதிக்கும். இதனால மஞ்சள் காமாலை அறிகுறிகள் தென்படும். இப்போ கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். அப்போ இந்த நிலையில கல்லீரலை புதுப்பித்து மஞ்சள் காமாலை பிரச்சனைக்கு பரவலாக கரும்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ கரும்பு ஆக்சிஜனேற்றி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தொற்றுக்கு எதிராக செயல்படக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. உடல்ல வந்து பிலிரூபின் அளவை வந்து பராமரிக்கும். ஒருவேளை பிலிரூபின் அளவில் வந்து நமக்கு மாற்றம் ஏற்படும் போது கல்லீரல் அழற்சி நோய் அப்படின்றது நமக்கு வந்து ஏற்படும். அதாவது மஞ்சள் காமாலை டெஸ்ட் கூட நமக்கு வந்து எடுப்பாங்க, பிலிரூபின் டெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது தான் எடுக்கிறது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை ஆகாமல் இருக்குன்னா கரும்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால உடல் இழந்த புரதச்சத்துக்கள் நமக்கு நிரப்பப்படும். உடலில் பித்த தோஷம் இருப்பவர்கள்லாம் அப்பப்போ கரும்பு சாறு குடித்து வரும்போது பித்தத்தை சமநிலையில் வைத்துக் கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து இந்த வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு ஏற்படுபவர்கள், கல்லீரலில் பிரச்சனை ஏற்படுபவர்கள்லாம் அந்த கரும்பு எடுத்துக்கொள்ளலாம். கரும்பு எடுத்துக்கொள்ளும்போது கல்லீரலில் வந்து கொழுப்புகள் படியாமல் அந்த கொழுப்புகள் அகற்றப்படும். குறிப்பாக வந்து அந்த நச்சு கழிவுகள் தீங்குவது எல்லாமே வெளியேற்றப்பட்டு கல்லீரலுடைய செல்கள் புதுப்பிக்கப்பட்டு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான உறுப்பாக கல்லீரலை மீண்டும் மாற்றுவதற்கெல்லாம் கரும்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆரோக்கியமான தோலை பராமரிக்கிறதுக்கு கரும்பு உதவிகரமாக இருக்கும். ஆல்ஃபா ஹைட்ராக்சி அமிலத்தினுடைய செழுமை கரும்பில் நிறைவாக இருக்கிறதால இது சருமத்தை அழகாக வைத்திருக்கிறது. கரும்பு சருமத்தை மென்மையாக மிருதுவாக ஒன்றாக மாற்றுது. சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் மாஸ்காக நமக்கு கரும்பு செயல்படுகிறது. கரும்பு சாற்றை மேற்பூச்சாக முகத்தில் நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக முகப்பருவை எளிதாக நம்ம வந்து பார்த்தோம்னா வராமல் செய்யலாம். முகப்பருவை க்யூர் பண்ணலாம். அதுக்கு நம்ம கரும்பு சாற்றை லைட்டாக நம்மளுடைய ஃபேஸில் வந்து ஃபேஸ் மாஸ்க் மாதிரி அதை நம்ம பூச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சருமத்தில் காயம் ஏதாவது இருந்தாலும் அது வந்து ஆறுவதற்கு செயல்முறையை வந்து துரிதப்படுத்தக்கூடியது தான் அந்த கரும்பு சாற்று. ஸோ இந்த கரும்பு சாறில் வந்து இயற்கையான சுக்ரோஸ் நிறைந்திருக்கிறதால விரைவில் காயத்தை வந்து நமக்கு இது குணப்படுத்தும். ஸோ குறிப்பாக அந்த காயத்தையும் குணப்படுத்திக்கிறதுக்கும் சருமத்தில் வந்து நமக்கு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இல்லாமல் ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான சுறுசுறுப்பான சருமத்தை வந்து நமக்கு கொடுக்கிறது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமத்தை கொடுக்கக்கூடியதெல்லாம் கரும்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பல் சொத்தையை தடுக்கிறதுக்கு கரும்பு உதவிகரமாக இருக்கும். கரும்பு பல் சொத்தை பல் சிதைவை வந்து குறைக்கும். மேலும் வாய் துர்நாற்றத்தை இதன் மூலமாக போக்கும். இப்போ கரும்புல வந்து தாதுக்கள் மற்றும் பிற அத்தியாவசியமான அமிலங்கள் நிறைந்திருக்கு. கரும்பு ஈறுகளை பலப்படுத்தும். ஏன்னா அதை நம்ம கரும்பு கரும்பு சாப்பிடக்கூடிய முறையிலேயே அந்த சாறு எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஈறுகளில் படிந்திருக்கக்கூடிய கிருமிகள் அது எல்லாத்தையுமே அகற்றிடும். ஈறுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய ரத்த கசிவு, அதன் மூலமாக பற்கள் ஏற்படக்கூடிய பாதிப்பு, பற்கள் வலுவிழந்து போவது, பல் சொத்தை ஏற்படுவது, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுமே கரும்பு நீக்கிடும். கரும்பு ஈறுகளை பலப்படுத்தக்கூடியதுக்கு இதுதான் காரணம். இப்போ கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து கரும்புகள் இருக்கிறதால இது பற்களை வலுப்படுத்த செய்து பல் சிதைவிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. கரும்பு சாறாக குடிக்காம கரும்பு துண்டுகள் அப்படியே மென்று சாப்பிடும்போது பற்களை எப்போதுமே வலுவாக வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா அது கடிக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு பல்லு கிடைக்கும். குறிப்பாக அது வந்து நமக்கு அந்த அமிலங்கள் உற்பத்தியான ஊட்டச்சத்துக்களை எல்லாம் நமக்கு வாய் ஆரோக்கியத்துக்கு மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கிருமிகள் எல்லாம் அழித்து நமக்கு வந்து ரத்த கசிவு ஏற்படுவது ஈறுகளில், அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போகிறது, பற்சொத்தை ஏற்படுவதெல்லாம் தடுக்கக்கூடியது கரும்பு. எலும்பு ஆரோக்கியத்தை உறுதி செய்யறதுக்கு கரும்பு எடுத்துக்கலாம். கரும்பில் கால்சியம் சத்து இருக்கு. இது எலும்பு வந்து நமக்கு ஆரோக்கியமாக மேம்படுத்தும், வளர்ச்சியை ஆதரிக்கும். எலும்பு அமைப்பு மற்றும் பற்களை பராமரிக்கிறதுக்கு கரும்பு உதவிகரமாக இருக்கும். கரும்பில் இருக்கக்கூடிய கால்சியம், இரும்பு, பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்றவை எலும்புகளை வலுவாக வைக்கிறதுல முக்கியமானது. எனவே நம்ம தொடர்ந்து கரும்பு கரும்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எலும்புகளை வலுவாக வைத்துக் கொள்ளும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். ஸோ இது போல நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா கூடுமான வரைக்கும் கரும்பு அப்படியே கடித்து சுவைத்து பாருங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.